Hello friends, welcome back to Arunkalai garden. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, மாடி தோட்டத்து பூக்களை வந்து நைட் வியூவும் அப்புறமா வந்து பகல் வியூவும் எப்படி இருக்குது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் இருக்குது. அப்புறமா வந்து பூக்கள் ஹார்வெஸ்டிங், ஒரு பழம் ஹார்வெஸ்டிங் இதெல்லாம் இருக்குது. ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். கலர்ஃபுல்லாக அழகாக இருக்கும். புதுசாக வந்து மொட்டு வந்திருக்க செடி இந்த மாதிரி இதெல்லாமே ஒரு அப்டேட் வீடியோ தான் இது. ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கும் சுவாரஸ்யமாக அழகாக இருக்கும். ஸோ ஃப்ரெண்ட்ஸ் எல்லோரும் வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வரும். அப்போ தான் நீங்கள் என்னோடய வீடியோஸ்லாம் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். போய் என்னென்ன அழகாக பூக்களெல்லாம் இருக்குது அப்படிங்கிறத இந்த அப்டேட் வீடியோவை பார்க்கலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நம்ம நைட் டைம் வியூ இது எடுத்திருக்கோம். இந்த முல்லைப்பூவை சூப்பராக அழகாக அந்த மொட்டு விரிஞ்சு பார்க்குறதுக்கே அழகாக சூப்பராக இருக்குது. நைட்டில் வந்து க்ரீன் கலர் லீஃபு கடையில் அப்படியே நட்சத்திரம் அப்படியே அடுக்கடுக்காக இருந்த மாதிரி சூப்பராக பூ பூத்துருக்குது. இந்த செடியோட ஸ்பெஷாலிட்டி என்னென்னா, ஒரு கிளையில வந்து மொட்டு வச்சுருந்ததுன்னா அப்படியே பஞ்சாக நிறைய மொட்டாக தான் வைக்கும். அந்த மாதிரி தான் இப்போ பூத்துருக்குது. நமக்கு நமக்கு வந்து ஒரே நாளில் வந்து கொஞ்சம் நமக்கு நிறைய பூ கிடைக்கிற மாதிரி ஒரே ஒரு கிளையிலேருந்தே கிடைக்கும். ஸோ வந்து இது வந்து ஒரு நாள் நான் எடுத்த வீடியோ பாருங்கள். நான் நைட் டைம் போயிருந்தேன். அப்புறம் பார்க்க வந்து ரொம்ப அழகாக இருந்துச்சு. ஸோ வந்து அதே உங்கள் கூட ஷேர் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் ஷேர் பண்ணுறேன். அப்புறம் டேலியா பூ வந்து இது புதுசாக வந்து இன்னொரு மினி வெரைட்டி பூ பூத்துருக்குது. அப்புறமா இது வந்து நம்ம இதுக்கு முன்னாடி காமிச்ச அதே டேலியா தான் புதுசாக ஒரு மொட்டு வந்து கொஞ்சம் விரிஞ்சும் விரியாத ஸ்டேஜ்லேயும் இருக்குது. அப்புறமா வந்து பிங்க் கலர் மினி வெரைட்டி, இதுவும் மொட்டாக இருக்கும்போது காமிச்சிருப்பேன். இது கொஞ்சம் பூவெல்லாம் விரிஞ்சாச்சு. அதுக்கப்புறம் வந்து அதுக்கு அடுத்தது நெக்ஸ்ட் டே வந்து நான் வீடியோ கவர் பண்ணதான் இது. அந்த டே வந்து எப்படி இருந்துச்சுன்னா கொஞ்சம் பூ ஜாஸ்தியாக இருந்துச்சு. இப்போ கொஞ்சம் பூ கம்மியாக இருக்குது. பாருங்கள், இந்த பஞ்சில் வந்து நமக்கு வந்து நிறைய பூ இருந்துச்சு. இப்போ வந்து அந்த பூவெல்லாம் கொ விழுந்துடுச்சு. நான் வந்து அந்த பூவெல்லாம் ஹார்வெஸ்ட் பண்ணுறதெல்லாம் சேர்த்து கவர் பண்ணணும்னு நினச்சேன். பட் வந்து என்னால் முடியல. நான் வந்து பூ பறித்தது எதுவுமே நான் வந்து வீடியோ கவர் பண்ணலை. அந்த பூக்கிட்ட அப்படியே போகும்போதே அவ்வளோ ஒரு மணம் சூப்பராக இருக்குது. முல்லைப்பூ செடி வளர்த்துறவங்களுக்கு தெரியும். இது வரைக்கும் வளர்த்த வளர்த்தலைன்னா கண்டிப்பாக வளர்த்துங்க.
ரொம்ப அழகாக இருக்குது. நமக்கு பூவுமே நிறைய பூக்குது. அப்புறமா நம்ம பிச்சு செடி வந்து கீழேருந்து மேலே வந்துட்டு இருந்துச்சுல, அதில் வந்து மொட்டு வைக்க ஸ்டார்ட் ஆகிடுச்சு. ஒரே ஹாப்பி தான். இதுலேயும் நான் நைட் டைம் தான் இதை பார்த்தேன். ஸோ அதையும் அப்படியே இதில் கவர் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு தான் கவர் பண்ணியிருக்கேன். நான் கொஞ்சம் கூட வளர்ந்து போகும்னு நினச்சேன். இதை ஒரு காவாசிலே வந்து மொட்டு வச்சிருச்சு. அதை மொட்டை கிள்ளி போடவும் மனசில் கிள்ளி போட்டால் இன்னும் கீழே வளர்ந்து போகும். அவன் நேற்றுக்கு பார்க்கும்போது பாருங்கள், இந்த டாலியா வந்து விரிஞ்சும் விரியாமல் இருந்துச்சு. இப்போ நல்லா விரிஞ்சாச்சு. அப்புறமா அந்த மினி வெரைட்டி பார்க்குறதுக்கு சென்டரில் வந்து நமக்கு வந்து ஊட்டி பூ இருக்கும்ல, எல்லோ கலரில், அந்த பூ மாதிரியே இருக்குது பார்க்குறதுக்கு. இன்னும் சென்டரில் கொஞ்சம் கொஞ்சம் இதழெல்லாம் இருக்குது விரியாமல். அப்புறமா வந்து இந்த ரோஸ் வந்து அழகாக வந்து நைட் வியூ வந்து சூப்பராக வந்து இருக்குது. நிறைய ரோஸ் பூத்துருக்குது, நிறைய மொட்டு வச்சிருக்கு இந்த பிங்க் கலர் ரோஸில். பார்க்கவே அவ்வளோ ஒரு அழகாக இருந்துச்சு. இது வந்து கொஞ்ச நாளாக வந்து மொட்டு வரும், ஒரு மாதிரி கரிஞ்ச மாதிரி, அப்புறமா வந்து ஒரு அரைவாசி பூ பூக்கும் அந்த மாதிரியெல்லாம் இருந்துச்சு. இப்போ வந்து நம்ம லாஸ்ட்டாக வந்து அந்த ஒரு ஃபர்டிலைசர் யூஸ் பண்ணதுக்கப்புறம், அந்த பூச்சி வெரைட்டி யூஸ் பண்ணதுக்கு அப்புறமா அந்த பூ எல்லாமே பெரிய பெரிய பூவாக எல்லாமே சூப்பராக அழகாக வர ஸ்டார்ட் ஆயிடுச்சு. அப்புறமா நம்ம வந்து இது வந்து பகல் டைமில் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். பாருங்கள், இன்னும் ரெண்டு ரெண்டு பூ கூட கொஞ்சம் விரிஞ்சு விரியாமல் இருந்த பூ கொஞ்சம் விரிஞ்சிருக்குது. அப்படி செடி ஃபுல்லாக மொட்டும் பூவுமா இருக்குது. அப்புறமா நம்ம வந்து இப்போ வந்து முல்லைப்பூவெல்லாம் ஹார்வெஸ்ட் பண்ண போகிறோம். ஹார்வெஸ்ட் பண்ணி நமக்கு இன்றைக்கி எவ்வளோ பூ கிடச்சிருக்குன்னு நான் கட்டி காமிக்கிறேன் லாஸ்ட்டில். இந்த பூ பறிக்கும்போது ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. நான் இதுக்கு முன்னாடி ஒரு ரெண்டு மூணு நாள் பறித்தேன். அப்போ வந்து இந்த அளவு பூ இல்லை, கொஞ்சம் கம்மியாக தான் இருந்துச்சு. ஒரு ரெண்டு டே வந்து நிறைய பூ பூத்தது வந்து நான் வந்து பூவை வந்து பறிக்காமலே விட்டுட்டேன் செடியில். ஆனால் அன்றைக்கி அன்னைக்கு ஒரு ரெண்டு நாள் இருந்த பூவை விட இன்றைக்கி வந்து மூணாவது நாள் பூ கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. எப்படியோ நிறைய இருந்தாலும் கொஞ்சம் இருந்தாலும் நம்ம வீட்டு தோட்டத்தில் கிடைக்கிறது. ஸோ வந்து அது நல்லா தான் இருக்கும். ஸோ வந்து நான் ஒரு ஃபங்க்ஷன் வீட்டுக்கு போகிறதுக்கு கிளம்பலான் இருக்கேன். ஸோ அதனால் மொட்டையுமே சேர்த்து பறிச்சிட்டேன். அப்போ தான் நமக்கு கொஞ்சம் பூ நிறைய வரும் அப்படின்னு சொல்லிட்டு.
பார்க்கலாம் கெட்டி நமக்கு எவ்வளோ பூ வருது அப்படின்னு சொல்லிட்டு. இன்னும் மேலே நிறைய கிளை போயிருக்குது. எல்லாத்துலேயுமே நிறைய மொட்டு வைக்கலாம் ஸ்டார்ட் ஆகிடுச்சுன்னா நமக்கு வந்து நிறைய பூ கிடைக்கும் இன்னும். இப்போ வந்து அடுத்ததாக நமக்கு பிச்சி செடி வேறு மேலே வந்து மொட்டு வர ஸ்டார்ட் ஆகியாச்சு. அதுலேயும் பூக்கள் ஸ்டார்ட் ஆகிடுச்சுன்னா நமக்கு வந்து நிறையவே பூ கிடைக்கும். அப்புறமா நமக்கு ஒரு அத்திப்பழம் பழுத்திருக்குது, அதை ஹார்வெஸ்ட் பண்ணலாம். ரொம்ப நாளைக்கு அப்புறம் இப்போ வந்து கொஞ்சம் அதுக்கு அந்த நோயெல்லாம் போய் சூப்பராக காய்க்க ஸ்டார்ட் ஆகிருக்குது. நான் ஓரளவுக்கு தான் இருக்கும்னு நினச்சேன். ஆனால் வந்து நான் ஃபஸ்ட்டு அத்திப்பழம் பறித்து சாப்பிட்டப்போ ஸ்வீட்னஸோடு இருந்துச்சுல்ல, அதே ஸ்வீட்னஸோடு சூப்பராக இருந்துருச்சு. இதுவுமே நான் வந்து அந்த பூச்சி வெரைட்டி யூஸ் பண்ணதுக்கு அப்புறம்தான் வந்து இந்த அத்திப்பழம் நல்லா எனக்கு வர ஸ்டார்ட் ஆகிருக்குது. அப்புறமா வந்து இந்த பிச்சி செடியில் வந்து ஒரே ஒரு மொட்டு இருக்குது. அப்புறமா இது வந்து இன்னொரு செடியில் டாலியா வந்து மொட்டு கொஞ்சம் விரிஞ்சிருக்குது. இது வந்து நான் நைட் வியூ காமிச்சல, அதுதான் கொஞ்சம் ஃபேட் ஆகியாச்சு கலரு. அப்புறமா இந்த டாலியா வந்து நல்லா பூ பூத்தாச்சு, விரிஞ்சாச்சு. இங்கே பாருங்கள், அதுதான் நான் வந்து ரெண்டு நாள் காமிச்சது. அது வந்து புதுசாக பூத்த பூவு. அப்புறமா வந்து இது இன்னும் கொஞ்சம் கூட சென்டரில் விரிஞ்சிருக்கு பாருங்கள். இது மூணாவது நாள் வியூவு. இப்படி காமிச்சாதான் நமக்கு வந்து ஒவ்வொரு நாள் எந்தெந்த ஸ்டேஜில் இருக்குது அப்படிங்கிற ஒரு அப்டேட் வீடியோவாக காமிக்கலாம் அப்படிங்கிற ஒரு ரீசனில் தான் நான் அப்படி காமிச்சிருந்தேன். அப்புறமா வந்து நம்ம டேபிள் ஆரஞ்சு இன்றைக்கி வரைக்கும் பழுக்கலை, ஜஸ்ட் ஒரு கலர் கூட சேஞ்ச் ஆகலை, ஃபுல்லி க்ரீனிஷாக தான் இருக்குது. பார்க்கலாம் எப்படி வருது அப்படின்னு சொல்லிட்டு. அடுத்தது வந்து நம்ம காந்தாரி மிளகு பாருங்கள். நான் எப்போவுமே சொல்லுவேன், பழுத்தா சீரியல் லைட்டு மாதிரி சூப்பராக இருக்கணும், அது மாதிரி சூப்பராக இருக்குது. அப்புறம் நம்ம முருங்கைக்காய் அந்த கிளையிலேருந்து ஒரு அந்த கொத்தில் வந்து ஒரே ஒரு காய் தான் வந்துச்சு. அந்த ஒரு காய் எவ்வளோ லாங்காக இருக்குது பாருங்கள். அப்புறமா நம்ம நாட்டு மஞ்சள் ரோஸு அதுவுமே சூப்பராக பூ பூத்துருக்குது. அப்புறமா வந்து நம்ம கட்டர் ரோஸு மெரூன் கலர் அதுவும் சூப்பராக பூ பூத்துருக்கு. இதுக்கு எல்லாமே இந்த கம்பளி பூச்சினால் ரொம்ப மோசமாக போயிருந்துச்சு. இந்த ரோஸெல்லாம் இப்போ தான் வந்து ஒரு ஒரு பூ வர ஸ்டார்ட் ஆகிருக்குது. டபுள் கலர் ரோஸும் இப்போ தான் கொஞ்சம் நல்லா அழகாக பூக்க ஸ்டார்ட் ஆகிருக்குது. எல்லாமே பரவாயில்ல, எல்லாமே ரெக்கவர் ஆகி கொஞ்சம் தெளுத்து கொஞ்சம் சூப்பராக நல்லா வர ஸ்டார்ட் ஆகியாச்சு. இந்த ஒயிட் கலர் ரோஸுமே அழகாக சூப்பராக பூ பூத்துருக்காங்க.
இந்த ரோஸ் பிளான்ட்லாம் ஃபுல்லாக அப்படின்னா அந்த கம்பளி பூச்சி வந்து அந்த தொட்டி தொட்டியில் கூட ஃபுல்லாக சுற்றி அப்படி அவ்வளோ பாதிச்சிருந்துச்சு. வெங்காயம் சூப்பராக வளர்ந்து வந்துட்டுருக்கு. உங்களுக்கு பார்த்தாவே தெரியும், மேலே வெங்காயம் தெரியுது. அப்புறமா நம்ம காஷ்மீரி ரோஸு ஒரு பூ அழகாக பூத்துருக்குது. அதில் ஒரு ஒரு பூச்சி இருக்குது. அப்புறமா நம்ம பன்னீர் பட்டன் ரோஸு, லீவே இல்லாத ரோஸு, எப்போவுமே பூ பூத்துட்டே இருக்கும். அப்புறமா வந்து இதுவுமே அந்த பிங்க் கலர் ரோஸ் தான் நான் வந்து ஃபஸ்ட்டாக நான் காமிச்சிருந்தேன்ல, அந்த ரோஸில் அதே ரோ அதே வெரைட்டி தான் இதுவும். நிறைய பூ பூத்துருக்குது. பூ பூத்து அந்த கலர் கொஞ்சம் ஃபேட் ஆகி இருக்குது, ஒயிட் கலர் மாதிரி. பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குதுன்னு. இதெல்லாம் நாட்டு வெரைட்டி தான் அந்த ரோஸ்லாம். அப்புறமா இது வந்து ஒட்டு ரோ, நம்ம ஒட்டு ஒட்டு வெரைட்டி தான் இது. இதுவும் இப்போ சூப்பராக அழகாக பூ பூத்துருக்குது. அப்புறமா ஒரு குட்டியோண்டு ஒரு தக்காளி வந்திருக்குது, தானே முளைச்சது. சரின்ட்டு நானும் அப்படியே விட்டுட்டேன், எப் எப்படி வருதோ வரட்டுன்ட்டு. பூ பூத்துச்சு, ஒரு பிஞ்சு வச்சிருக்குது. அப்புறமா இது வந்து மஞ்சள், கருமஞ்சள். அப்புறமா வந்து இது வெங்காயம் வச்சுருக்கேன், அதுவும் சூப்பராக அழகாக வளர்ந்து வந்துட்டுருக்குது. அப்புறம் நம்ம ஜெரிபரா வந்து சூப்பராக அழகாக ஒரு மொட்டு வச்சுருக்குது. அப்புறம் இந்த மினி வெரைட்டி பிங்க் கலர் டாலியால் எவ்வளோ மொட்டு வச்சுருக்கு பாருங்கள். நான் ஃபஸ்ட்டு இதை காமிக்கலை. அவ்வளோ செடி ஃபுல்லாகவுமே மொட்டு தான் வச்சுருக்குது. அவ்வளோ பூக்கும்போது அப்படி செடி ஃபுல்லாக பூவாக இருக்கும், பார்க்கவே அவ்வளோ அழகாக இருக்கும். இன்னும் சென்டரில் இன்னும் கொஞ்சம் கூட விரிய வேண்டியது இருக்குது. அப்புறம் அத்திக்காய் பாருங்கள், இப்போ புதுசாக வந்திருக்க காய் எதுவுமே அந்த டாட் டாட்டாக எதுவுமே விழலை. நான் ஏற்கனவே ஆல்ரெடி இருந்த காய் இதெல்லாம் அந்த டாட் டாட்டாக இருக்குது. நிறைய காய் காய்ச்சிருக்குது. அப்புறமா வந்து எங்கள் பானைக்குள் பச்சை மிளகாய் தோட்டம், அதுவுமே செமையாக வளர்ந்துட்டுருக்குது. அப்புறமா வந்து வெஜிடபிள் வேஸ்ட்டு போட்டதில் வந்து ஃப்ரூட்ஸ் வேஸ்ட்டு போட்டதில் வந்து மாதுளை செடி தெளுத்து வந்துட்டுருக்குது. இது அத்தி செடி பாருங்கள், இதில் எல்லாமே காய் வந்து ஒரு பிரச்சனையும் இல்லாமல் தான் இருக்குது. நமக்கு வந்து முல்லைப்பூ கட்டி இவ்வளோ பூ கிடச்சிருக்குது. எனக்கு செம்ம ஹாப்பி. இன்னும் ஒரு கொஞ்ச நாள் போகும்போது இன்னும் நிறைய கிடைக்கும். நான் அப்பப்போ உங்களுக்கு அப்டேட் கொடுத்துட்டே இருக்கேன். ஸோ இந்த வீடியோ எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். Tata, bye.